ஐயா, இவ்வளவு நாள் நாங்கள் வார்த்தைக்கு வார்த்தை அதிரடி அதிரடின்னு சொல்லி கத்திட்டு இருந்தோமே, ஆனால் இப்போதான் உண்மையிலே அதிரடி காட்ட அட்லீஸ்ட் ட்ரையாவது பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி வந்து நம்ம csk பார்த்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ csk அவங்களோட இன்ட்ரா ஸ்குவாட் மேட்ச்சில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டீமில் ஒரு சில சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. Vansh Bedi யை வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஃபோர்த்து பிளேயராக வந்து டேவில் பிரேவிஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் csk ஃபேன்ஸ் வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, இவங்க ரெண்டு பேரும் டீமுக்குள்ளே உண்மையிலே வந்துட்டாங்க அப்படின்னா csk டீமு நல்ல ஸ்ட்ராங்கான டீமாக வந்து மாறிடும். ஏன்னா csk கிட்ட இவ்வளோ நாள் என்ன பிரச்சனை இருந்துச்சு? CSKல மிடில் ஆர்டரில் இருக்கிற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே மரம் நட்டுக்கிட்டே இருக்காங்க, டாப் ஆர்டரும் ஒன்றும் சரியில்லை, பேட்டிங்கே ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னா csk மேலே நிறைய விமர்சனங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ Vansh Bedi, dewald Brevis ரெண்டு அதிரடியான பேட்ஸ்மேன்ஸ் உள்ளே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக CSKனால நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும். ஏன்னா ஓப்பனிங்கில் வந்து ஷேக் ரசீத் கொஞ்சம் டிஃபென்சிவாக ஆடக்கூடிய பிளேயரு, அவர் கூட Vansh Bedi வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களமிறங்கினார்னு வச்சுக்கோங்களேன், Vansh Bedi அதிரடியாக நின்று விளையாடுவார். அதே மாதிரி ஷேக் ரசீத் வந்து விக்கெட்டை காப்பாற்ற வந்து விளையாடுவார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு 10 ஓவர்லேயே நல்ல ஸ்கோர் வர வாய்ப்பு இருக்குங்க. அதே சமயத்தில் ஃபஸ்ட்டு ஒரு விக்கெட் போனால் கூட அதுக்கப்புறம் யார் களமிறங்க போகிறா? ஆயுஷ் மாத்ரே வந்து களமிறங்குவார். இவர் போன மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருன்னு தெரியும், அவரும் அதிரடியாக வந்து விளையாடுவார். அதுக்கப்புறம் விக்கெட் போனவனே யார் வருவா? dewald Brevis வந்து வருவார். இவர் எந்த மாதிரி அதிரடி ஆட்டக்காரன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி அதிரடியான பேட்ஸ்மேன்ஸாக CSKல வந்து இருக்கிறனால கண்டிப்பாக CSKவோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ csk இந்த டீமை வச்சு இன்ட்ரா ஸ்குவாடில் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. இதே டீமை நாளைக்கு மேட்ச்லையும் கண்டினியூ பண்ணால் நல்லா இருக்குங்க. ஆனால் csk என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் csk ஸ்டார்டிங்லேயே பண்ணியிருக்கணுங்க. ஏன்னா அவங்களோட பேட்ஸ்மேன்ஸான விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி இவங்கெல்லாம் ஸ்லோவாக தான் விளையாடுறாங்க அப்படின்றது வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது csk முதவே என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இவங்கெல்லாம் T20க்கு செட் ஆக மாட்டாங்கன்னு சொல்லி அவங்கள கழட்டி விட்டுட்டு அப்போவே யங் பிளேயர்ஸை வந்து உள்ளே கொண்டு வந்துருக்கணுங்க. ஆனால் csk ரொம்ப மேட்ச் தோத்ததுக்கப்புறம் இப்போ தான் டீமில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சஸ் பண்ணி டீமை வந்து செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனிவே இவ்வளோ நாள் பண்ணாமல் அட்லீஸ்ட் இப்போவாது இதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இதுக்காண்டியே csk வந்து பாராட்டி ஆகணுங்க. இவங்க எடுக்கிற சேஞ்சஸ் மூலமாக CSKனால நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியுதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.